மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காள பெருமக்களே பொதுமக்களே தாய்குளங்களே தொண்டர்களே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிர்வாகிகளே தொண்டர்களே என் அன்பு சகோதர சகோதரிகளே இன்றைக்கு இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் புதிய பாரதம் என்கின்ற ஒரு மகா கூட்டணியை அமைத்திருக்கும் நிர்வாகிகளே தொண்டர்களே என் அன்பு சகோதர சகோதரிகளே பத்திரிகை நண்பர்களே உங்கள் அத்தனை பேருக்கும் முதல்கண் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இங்கே கூடியிருந்து என்னை வரவேற்க வந்திருக்கும் என் உயிரினும் மேலான என் அன்பு கழக உடன் முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மத்திய சென்னையினுடைய வெற்றி வேட்பாளராக கேப்டனின் செல்ல பிள்ளையாக பா பார்த்த சாரதி அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் மூன்றாவது நம்பர் பட்டனுக்கு அமோகமான வெற்றியை நீங்கள் அனைவரும் தர வேண்டும் என்று கேட்டுக் கொள்கிறேன் எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் லட்டையிலே கொண்டு வந்தாரோ அதுபோல நமது புரட்சி கலைஞர் கண்டெடுத்த வெற்றி சின்னமும் கொட்டும் முரச சின்னத்தில் அமோகமான வெற்றியை மூன்றாவது நம்பர் பட்டனுக்கு மக்களாகிய நீங்கள் அனைவருமே கொடுத்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நமது வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இங்கே எல்லாரையும் பார்த்து நான் இருகரம் கூப்பி கேட்டு கொள்கிறேன் நமது இந்த கூட்டனிலே இன்றைக்கு என்னை வரவேற்க வந்திருக்கும் அநீதி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கேப்டன் வாகனத்திலே முன்னாடி அமர்ந்திருக்கும் அன்பு அண்ணன் வெங்கடேஷ் பாபு அவர்களுக்கும் முன்னாள் மத்திய சென்னை எம்.பி விஜயகுமார் அவர்களுக்கும் அதே அதேபோல அதிமுக பகுதி செயலாளர் மோகன் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகிகள் வெங்கடேசன் அப்பாஸ் மகேஷ் அவர்களுக்கும் செயலாளர் ராமு வேணு அவர்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பிரபாகரன் அவர்களுக்கும் நமது பகுதி செயலாளர் வெங்கடேசன் அவர்களுக்கும் வட்ட நிர்வாகிகள் தனசேகரன் சதீஷ்குமார் சேகர் அவர்களுக்கும் வட்ட கழக செயலாளர்கள் பழனிசாமி தலைமை கழகம் வரைக்கும் அவருடைய பூத உடல் கொண்டு வந்த பொழுது ஒட்டுமொத்த சென்னை வாசிகள் என் குலங்கள் எஸ்பெஷலி சகோதர சகோதரிகள் கட்சி ஜாதி மதம் எல்லாத்திற்கும் அப்பாற்பட்டு ஒட்டுமொத்த சென்னை சிட்டியே மக்கள் வெள்ள தலைவர் அவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினீர்களே உங்கள் கண்ணீர் அஞ்சலி செலுத்தினீர்களே வழிநடுக்க மேம்பாலங்களில் நின்று மலரஞ்சலி குலங்களுக்கும் அனைவருக்கும் சென்னை வாழ் மக்கள் அத்தனை பேருக்கும் என் பணிவான நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அவரை நாம இழந்துட்டோமே என்று ஒட்டுமொத்த சென்னை வாசிகள் அன்னைக்கு திரண்டு நின்னீங்களே அந்த அத்தனை பேருக்கும் நான் நன்றி கேப்டன் சார்பாக கட்சி சார்பாக நான் சொல்றேன் இன்னைக்கு அவரே இருந்ததன் விளைவு இன்னைக்கு மீண்டும் எம்பியில அவருக்கு போட்டியிடும் வாய்ப்பை நாங்கள் தந்திருக்கிறோம் விசுவாசத்துக்கு முழு உருவம் பார்த்த சரதி நல்ல தம்பி சிவகொழுந்து மூன்று எக்ஸ் எம்எல்ஏக்களுக்குமே நம்ம சீனியர்ஸ் அவங்க மூணு பேருமே சீனியர்ஸ் வாய்ப்பு கொடுத்திருக்கோம் அதனால் தான் நான் சொல்றேன் கட்சிலே বিশ্বাসம் என்பது மிக மிக முக்கியம் அந்த বিশ্বাসம் இருப்பவர்கள் அது ஒரு சாதாரண தொண்டனாக இருந்தாலும் சரி புரட்சி தலைவர் அம்மா புரட்சி தலைவர் பெரிய இடத்துக்கு கொண்டு வந்த சரித்திர இருக்கு அதேதான் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுமே உண்மை விசுவாசம் இருந்த போதும் சாதாரண ஒரு தொண்டனாக இருந்தாலும் உங்களை தூக்கி மேலே உட்கார வச்சு அழகு பார்க்கின்ற கட்சி இன்னைக்கு அதிமுக தேமுதிகன்றது யாரும் மறந்துட கூடாது இன்னைக்கு உன் உப்பிட்டவரை உள்ள அளவுக்கு நினைக்கணும்னு சொல்லுவாங்க அது மாதிரி தலைவர் அவர்கள் கண்டெடுத்த முத்துக்களாக இவங்களை எல்லாம் தலைவர் வளர்த்திருக்காரு இன்னைக்கு விசுவாசத்தின் ஒரு சுய ரூபமாக இன்னைக்கு பார்த்த சாரது இருக்கிறதுனால மீண்டும் வாய்ப்பு அவருக்கு தரப்பட்டிருக்க ஒரு நல்ல வேட்பாளர் இதே மண்ணின் மைந்தர் அவரை எதிர்த்து போட்டியிடும் போட்டியாளர்கள் யார் என்பது உங்களுக்கு தெரியும் இது வரைக்கும் அஞ்சு ஒரு வாட்டி கூட மக்களை மக்களை வந்து பார்க்கல சந்திக்காத எம்பிக்கள் பார்த்த எப்படின்னா நடந்து வர சொன்னாலும் வருவாரு ஆட்டோல போலும் போவாரு எந்த பந்தாலும் கிடையாது மக்களோட மக்களாக இருந்து மக்கள் பிரச்சனைகளை தன் பிரச்சனைகளாக எடுத்துக்கொண்டு மக்களுக்காக உழைக்கின்ற ஒரு நல்ல வேட்பாளர் தான் நமக்கு தேவை அதுக்கு எஸ்பெஷலி பார்த்த சரதி ஒரு குட் எக்ஸாம்பிள் அப்படிங்கறத இந்த நேரத்தில் சொல்றேன் இங்க நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்றவுடன் முதல் வாக்குறுதி இங்க என்னன்னா இங்க எம்பி அலுவலகம் தொகுதிக்கு ஒரு சேவை மையம் அமைக்கப்படும் என்கின்ற முதல் வாக்குறுதி தொகுதி நிதியில உடல் பயிற்சி கூடம் ஜிம் வேணும்னு கேட்டிருக்காங்க உறுதியாக அதை நமது வேட்பாளர் நிறைவேற்றுவார் தற்போது உள்ள பழைய வில்லிவாக்கம் பேருந்து நிலையத்தை நவீனமயமாக ஆக்க மக்கள் வந்து ரொம்ப கோரிக்கை வச்சிருக்கீங்க உடனடியாக அந்த பேருந்து நிலையத்தை நவீனமயமாக்குவோம் என்ற வாக்குறுதியை கொடுக்கிறேன் சென்னையிலிருந்து சுற்றுலா கப்பல் போக்குவரத்து இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் சொல்ற மத்திய சென்னை தொகுதி முழுவதும் மரக்கன்றுகள் நடப்பட்டு ஒரு பசுமையான ஒரு சென்னை சிட்டிய நமது மத்திய சென்னை சிறந்த உதாரணமாக இருந்து உங்களுக்காக செய்வார் இன்னைக்கு எம்பிய பாக்குறது அப்படின்னா வேட்பாளர் பார்த்த சாரதிய முரசு சின்னத்துல நீங்க பார்க்கணும் கேப்டனாக அவரை பார்க்கணும் இங்க பார்த்த சாரதி போட்டி போட்டாலும் நமது கேப்டன் அவர்களே இங்க நேரடியாக களத்தில் இருக்கிறார் என்பதை நீங்கள் சிந்திச்சு அவருக்கு வாய்ப்பு தரணும் இங்க வெள்ளிவாக்கம் தொகுதிக்குட்பட்ட ராஜமங்கலம் பகுதியில் கால்நடை மருத்துவம் பல ஆண்டுகளாக இருக்கிறது எங்கள் வேட்பாளர் வெற்றி பெற்ற உடனே அந்த கால்நடை மருத்துவத்தை சிறப்பாக செயல்பட வைத்து நிச்சயமாக உங்களுக்கு உதவிகளை செய்வார் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக இன்றைக்கு பார்த்தசாரதி அவர்கள் இருந்து மக்களுக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றுவார் என்பதில் உங்க யாருக்கும் எந்த ஐயப்பாடும் தேவையில்லை வில்லிவாக்க தொகுதியில ஒரு விளையாட்டு தடல் கூட இதுவரைக்கும் கிடையாது ஒவ்வொரு தொகுதியிலும் கால்நடை பராமரிப்பு கூடம் உங்களுக்கு நிச்சயமாக அமைத்து தரப்படும் என்கின்ற வாக்குறுதிகளை இந்த நேரத்தில் உங்க எல்லோருக்குமே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் தாய்குலங்களே நீங்க எல்லாரும் நல்லபடியா இருக்கணும்ன்றத என்னோட எண்ணம் ஏன்னா நம்ம மக்கள் எந்த அளவு கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு பெண்ணாக உங்க கஷ்டம் எனக்கு தெரியும் இன்னைக்கு எத்தனை விலைவாசி உயர்வு சிந்திச்சு பாருங்க இன்னைக்கு பெட்ரோல் டீசலு அரிசி பதினஞ்சு ரூபாய் இன்னைக்கு பிள்ளைகளுக்கு வேலை இல்லை படிப்பு மருத்துவம் எல்லாம் இன்னைக்கு ரொம்ப காஸ்ட்லி ஆயிடுச்சு அது மட்டும் இல்லாம எத்தனையோ பிரச்சனைகளை இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அதனால இந்த விலைவாசி உயர்வு சொத்து வரி உயர்வு மின் கட்டண உயர்வு பஸ் கட்டண உயர்வு பால் கட்டண உயர்வு அத்தனை உயர்வுகளையும் தடுத்து நிச்சயமாக இந்த பாராளுமன்ற தொகுதிக்கு மக்களுக்கு ஒரு நல்ல வேட்பாளராக நமது பா பார்த்த அவர்கள் உறுதுணையாக இருந்து உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக உழைப்பார் என்று இந்த நேரத்தில் சொல்றேன் எனவே நான் வந்த உடனே நம்ம மத்தவங்களை திட்டணும்னு அவசியம் கிடையாது ஏன்னா நம்ம வேட்பாளர் ஜெயிச்சு வந்தா என்ன செய்வார் தொகுதிக்கு என்ன செய்வார் என்ன நல்லது அதுதான் நமக்கு தேவை ஒரு சிறந்த வேட்பாளராக நமது வேட்பாளர் அவர்கள் இருந்து எல்லா விதத்திலும் உங்களுக்கு உறுதியாக இருந்து நமது தாய் குலங்களுக்கு எஸ்பெஷலி இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை டாஸ்மாக் அது மட்டும் இல்லாம கஞ்சா விற்பனை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அதுவும் எஸ்பெஷலி சென்னையில கஞ்சா விற்பனை மிக மோசமாக போயிட்டு இருக்கு இன்னைக்கு அத்தனை குடும்பங்களுடைய நிலைமை இந்த நிலைகளை எல்லாம் மாற்றி சட்டம் ஒழுங்கை சீர் செய்து உங்களுக்கான ஒரு நல்ல வேட்பாளராக நமது வேட்பாளர் உறுதியாக இருப்பார் என்பதை உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன் பத்தொன்பதாம் தேதி காலையிலேயே போய் ஓட்டு போடுங்க அந்த ஓட்டு ஒன்னொன்னு சிந்திச்சு நீங்க போடணும்னு கேட்டுக்கிறேன் இன்னைக்கு ஆளும் கட்சி யார் என்பதை சிந்தீங்கள் இன்னைக்கு ஆட்சி பலம் அதிகார பலம் பணபலத்தை கொண்டு இன்னைக்கு அவங்க தேர்தலை சந்திக்க தயாரா இருக்காங்க கருத்து கணிப்பு என்று சொல்லி கருத்து திணிப்புகளை அதெல்லாம் உண்மை இல்லை இன்னைக்கு அதிமுக தேமுதிக கூட்டணி அமைத்த பிறகு நாற்பது தொகுதிகளில முப்பது தொகுதிகளை இந்த கூட்டணி வென்றெடுக்க போகிறது என்ற கருத்து தான் இன்னைக்கு எல்லா இடத்துலயும் இருக்கு சென்னையில இருக்கடலூர் தஞ்சாவூர் மக்களை சந்திக்கிறேன் நான் நேரடியா பாக்குறேன் இது மக்கள் விரும்புற கூட்டணியாக மக்கள் வரவேற்கும் கூட்டணியாக ஒட்டுமொத்த கழக நிர்வாகிகள் என் தாய் குலங்கள் வரவேற்கும் ஒரு கூட்டணியாக அமைஞ்சிருக்கு ஏன்னா இது ஒரு மகத்தான கூட்டணி ராசியான கூட்டணி இரண்டாயிரத்தி பதினொன்னு நாம் ஏற்பட்ட அதே கூட்டணி இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உருவாக்கி இருக்கிறோம் என்பதை நீங்க யாரும் மறந்துவிடக் கூடாது எப்பவுமே நாலு நாளுக்கு ஒரு ராசி உண்டு எப்பவுமே ஏடிஎம் கே நாலு டிஎம்டி கே நாலு எஸ்டிபிஐ நாலு நாம் கூட்டணி அமைத்த கட்சிகளும் நாலு தேர்தல் முடிவுகள் வரப்போவதும் ஜூன் நான்கு அன்றைக்கு தமிழகத்தை உலகமே திரும்பி பார்க்க கூடிய அன்பு சகோதர சகோதரிகளே நீங்கள் கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமா முரசுக்கு வந்து நீங்க எல்லாரும் ஓட்டு போட்டு கூட்டணி தர்மத்தை மதித்து ஏன்னா அதுதான் முக்கியம் இன்னைக்கு கூட்டணி நம்ம அமைச்சிருக்கோம் மொத்த நாற்பது தொகுதியில் அஞ்சு தொகுதி இன்னைக்கு தேமுதிக ஒரு இடத்துல புதிய தமிழகம் ஒரு இடத்துல எஸ்டிபிஐ மீது அனைத்து தொகுதிகளையும் இன்னைக்கு ஏடிஎம் கே நிக்கிறாங்க ஆனா அண்ணா எடப்பாடியார் கேட்டதற்கு இன்னைக்கு நாற்பது தொகுதிகளுக்கும் நான் நேரடியாக சென்று ஏன் பிரச்சாரம் பண்ற கூட்டணி தர்மம் இதுதான் கேப்டன் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது புரட்சி தலைவி அம்மாவும் அதுதான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த வளர்த்து இருக்காங்க இன்னைக்கு இந்த கூட்டணி சாதாரணம் இல்லை இன்னைக்கு களத்துல தொண்டர்கள் ஒன்னா இணைஞ்சு வேலை பார்க்கறாங்க இன்னைக்கு நிர்வாகிகள் ஒன்னா இணைஞ்சு வேலை பாக்குறாங்க என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒன்னா இணைஞ்சு நீங்க வேலை பாக்குறீங்க பார்த்த சாரதியுடைய வெற்றி உங்கள் வெற்றி அதனால நீங்க சிந்திங்க இந்த நிமிஷத்துல இருந்து பார்த்த சாரதி உங்க பொறுப்புல நான் விட்டுட்டு நான் ஏடிஎம் கே கூட்டணிக்காக ரெட்டை இலைக்கு சின்னத்துக்கு நான் ஓட்டு கேட்க போறேன் உங்களை நம்பி கையில கொடுத்துட்டு நான் கிளம்பலாமா அவரை வெற்றி பெற செய்திருவீங்களா நான் ரெண்டை இலைக்காக வாக்கு செய்கிறீங்க சென்னையை விட்டு போகலாமா போலாமா பார்த்தசாரதிய உங்க பிள்ளையா எடுத்து அவரை வெற்றி பெற செய்வீங்களா கூட்டணி தர்மத்தோடு என் சகோதர சகோதரிகள் என் தாய் குலங்கள் என் அத்தனை நிர்வாகிகள் தொண்டர்கள் அவரை வெற்றி பெற செய்வீங்களா இங்க பார்த்த சாரதி நிக்கிறார் நினைக்காதீங்க கேப்டனே நிக்கிறார் இங்க யார் நிக்கிறாங்க கேப்டன்

கூட்டணி தர்மத்தை நீங்கள் கடைபிடிப்பீர்களா இன்னைக்கு திமுக பணபலம் ஆட்சி பலம் அதிகார பலம் என்னத்தை வேணாலும் கொண்டு வரட்டும் ஆனா நாம கூட்டணி பலம் மக்கள் பலம் உண்மையின் சொரூபமாக இருந்து இன்னைக்கு நாம ஜெயிக்கணும் இன்னைக்கு வரும்போது ஒரு நியூஸ் பார்த்த உண்மையிலேயே எனக்கு சிரிப்பா இருந்துச்சு அது உங்ககிட்ட ஷேர் பண்ணோம் முதலமைச்சர் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காரு என்னன்னு மத்திய அரசு உடைய ஊழியர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் திமுக உறுதுணையா இருப்போம் நீங்கள் கேட்ட அத்தனை திட்டங்களை நிறைவேற்றுவன் நான் போயிருக்க எத்தனை ஆசிரியர் பெருமக்கள் இதே டிபிஐ வளாகத்துல கடும் உண்ணாவிரதம் இருந்து தொடர் போராட்டமாக இன்னைக்கு வரைக்கும் நடத்திருக்காங்க அன்னைக்கெல்லாம் ஒரு நாள் வரல ஸ்டாலின் அவர்கள் டிபிஐ வளாகத்து இன்னைக்கு சொல்றாரு ஆசிரியர்களுக்கும் மத்திய அரசு ஊழியர்களுக்கும் திமுக துணை நிற்கும் ஏன் தேர்தல் வந்துருச்சு தேர்தல் வந்தாதான் அவங்களுக்கு அரசு ஊழியர்கள் அரசு அரசு ஆசிரியர்களை வரும் தேர்தல் முடிஞ்ச அப்படியே கழட்டி விட்டுருவாங்க இந்த மாதிரி ஆட்களுக்கு நீங்கள் பாடத்தை புகட்டணும் டிபிஐ வளாகத்தில் எத்தனை ஆசிரியர்கள் கஷ்டப்பட்டாங்க கேப்டன் நமது தலைமை அலுவலகத்துல அந்த ஆசிரியர்கள் எத்தனையோ நாள் நாங்க நம்ம சாப்பாடு போட்டு தங்க வச்சிருக்கோம் பாதுகாப்பாக இன்னைக்கு அந்த ஆசிரியர் பெருமக்களே அரசு ஊழியர்களே உங்களை பாதுகாக்கும் கூட்டணி எது உங்களுக்கான வேட்பாளர் யார் என்பதை இந்த தேர்தலிலே உங்களை சுத்தமா கண்டுக்காத திமுக பாஜகக்கு நீங்கள் பாடத்தை புகட்டணும் சொல்லி நான் கேக்குறேன் அதுதான் இன்னைக்கு தேர்தல் வந்தா ஒரு நிலைப்பாடு தேர்தல் வரலன்னா ஒரு நிலைப்பாடு இதுதான் திமுகவின் திராவிட மாடல் ஆட்சியா இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு தர பேருக்கு சமமா கொடுத்தாங்க சின்ன விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துறேன் கஞ்சா காசு பாக்கு இல்லை இன்னைக்கு ஒரு ரூபாய் அரிசி பதினஞ்சு ரூபாய்க்கு வைக்குது எப்படி படைக்கிறது இன்னைக்கு சென்னை சிட்டில மின்கற்ற உயர்வு அந்த அளவுக்கு கடுமையா இருக்கு இவ்வளவு எந்த ரோடாவது நல்லா இருக்கா சின்ன இன்னைக்கு விடை வந்த ரெண்டு மூணு நாள்லயே நம்ம எல்லாருமே பாதிச்சோம் அந்த அளவு இன்னைக்கு சிட்டியோட நிலைமை இருக்கு இந்த சிஸ்டம் அவ்வளவு பேடா இருக்கு மக்கள் நீங்க யாரு எதையும் மறந்துட கூடாது நம்மளுக்கு ஏற்பட்ட பிரச்சனை யாரும் மறந்துடாதீங்க மனசுல வச்சுக்கங்க யோசிங்க உங்களுக்கு கடவுள் ஆரறிவு கொடுத்திருக்கார் அது எங்க இருக்கீங்க சென்னை சிட்டியில வாழ்றீங்க ஒன் ஆஃப் த பெஸ்ட் மெட்ரோபாலிட்டன் சிட்டி இன் இந்தியா அப்படின்னா சென்னை தான் அப்போ அறிவு சார்ந்த மக்களாகிய நீங்கள் சிந்திச்சு உங்கள் வாக்குகளை பதிய வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கூட்டணி மக்களுக்கான கூட்டணி அப்படின்னு சிந்திச்சு முரசுக்கு பார்த்து சாரதிக்கு வாய்ப்பு தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன் வெற்றிய தருவீங்கள முரசுக்கு வாய்ப்பு தருவீங்களா வெற்றி பெற செய்வீங்களா இவரை உங்க பொறுப்புல விட்டுட்டு போலாமா நீங்க பாத்துக்கங்க இன்னியோடு நான் கடலூருக்கு போயிருவேன் அப்புறம் தேர்தல் முடிஞ்சுதான் சென்னைக்கு நான் வருவேன் சோ உங்களை எல்லாம் மீண்டும் நான் எப்ப சந்திக்க வருவேன் வெற்றி விழா கூட்டத்தில் உங்கள் அத்தனை பேரையும் சந்தித்து உங்கள் அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்ல வருவேன் அந்த வெற்றி விழா கூட்டம் நடக்க நீங்கள் உறுதுணையா இருக்கணும் நம்ம வெற்றி விழா கொண்டாடலாமா உறுதியாகவா நான் வந்து மனப்பூர்வமா சந்தோஷமா சென்னையில இருந்து நாளைக்கு காலையில கிளம்புறேன் மீண்டும் உங்களை வெற்றி விழாவில் சந்திப்பேன் என்று கூறி அனைவரும் வெற்றி சின்னமா முரசு சின்னதற்கு மூணாவது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தாருங்க என்னசி மாறியதாக வேட்பாளர்களும் அப்படிதான் என்பதை சிந்திச்சு என் தாய் குளங்களே அன்பு சகோதர சகோதரிகளே உங்கள் கேப்டனுக்கு அவருடைய வேட்பாளருக்கு கூட்டணி தர்மத்தோடு நீங்கள் அனைவரும் வாய்ப்பு கொடுத்து வெற்றியை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு நமது முரசு வெற்றி முரசு நமது முரசு வெற்றி முரசு நமது முரசு வெற்றி முரசு என்று ஒலிக்க கொட்டும் முரசு சின்னத்திற்கு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட நிர்வாகிகளுக்கும் என்னுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிர்வாகிகள் தொண்டர்கள் வெங்கடேஷ் பாபு அண்ணனுக்கும் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு என் சகோதர சகோதரிகளுக்கும் நன்றிகளை தெரிவித்து பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்